கர்த்தனும் ரச்சகமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் நிலைப்பார்தல் உள்ளிட்டத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷமடைகிறேன் இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்றாம் வசனம் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் சிறுமைப்பட்டவன் மேல சிந்தை உள்ளவன் பாக்கியவான் எவர் சிறுமைப்பட்டு நெருக்கப்பட்டு வேதனை பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை குறித்த ஒரு கர்சனை நமக்குள் இருக்க வேண்டும் அவர்களை குறித்து என்ன வேண்டும் ஒருவேளை வேளை எகிப்திலிருந்த ஜனங்கள் எகிப்திலிருந்து இசைய ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வரும் பொழுது அவர்களை பார்த்து கருத்து சொன்ன வார்த்தை என்னவென்றால் நீங்கள் அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து வரும் பொழுது எவ்வளவு சிறுமைப்பட்டீர்களோ அப்படி சிறுமியிலிருந்து கருத்துரை விடுதலையாக்கி இன்று உங்களை ஆசிர்வதித்து பெருக பண்ணியிருக்கிறார் அப்படி பெருக பண்ணின பொழுது நீங்கள் அந்த சிறுமியானவர்களை பார்த்து ஏலமாய்ப் பாராதபடி உன் பழைய நாட்களே எண்ணி பார்த்து அவர்களுக்கு சகாயம் செய்ய வேண்டும் நீங்கள் நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிறுமிப்பட்ட நாட்களை மறந்து போய் விடுகிறோம் அதனால் நாம் மேன்மை அடையும் பொழுது உன்னை ஆசிர்வதிக்கும் பொழுது மற்றவர்களை பற்றிய ஒரு கர்சனையே இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சிறுமைப்பட்டு இருக்கிறவர்களை பார்த்தா பரியாசம் பண்ணுகிறது போல ஒரு பார்வை அவர்களை குறித்த ஒரு கர்சனை கூட இல்லை அவர்களை குறித்த ஒரு சிந்தை கூட அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்ன பண்ணிக்கொண்டு இருப்பார்கள் என்ற எண்ணங்கள் கூட நமக்கு வருவதில்லை காரணம் நாம் எல்லா விதமான ஆசீர்வாதத்துக்குள் நாம் கடந்து வந்துவிட்டோம் என்கிற ஒரு எண்ணம் கர்த்தர் அதை விரும்பவில்லை கர்த்தர் விரும்புகிறது என்ன நீ முன் நிலைமையில் எப்படி இருந்தாயோ அதை நீ அணுதினமும் எண்ணி பார்க்க வேண்டும் கர்த்தர் எப்படி உங்களை உயர்த்தி கொண்டு வந்தார் அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்து வந்தது என்ன வேண்டும் என்று கர்த்தர் அவர்களிடத்துல இஸ்ரேல் ஜனங்களிடத்துல அவர் சொல்கிறதை பார்க்கிறோம் அணுதினமும் உன்னுடைய காரியத்தை நீ எப்படி இருந்தாய் இப்பொழுது எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய் என்ன வார்த்தையை கொண்டு கருத்து உங்களை பலப்படுத்தினார் என்பதை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்டவர்கள் ஒருபோதும் இந்த சிறுமைப்பட்டவர்களை பார்த்து அவர்கள் சிந்திக்காமல் போகவே மாட்டார்கள் அவர்களை குறித்த கர்சனை நமக்குள் இருக்க வேண்டும் அப்ப நாம் ஒரு ஒரு நாள் இந்த சூழ்நிலை தான் நாம் கடந்து வந்தோம் நம்மை கர்த்தர் எப்படி சமந்து நம்மை விடுதலையாக்கி வழி நடத்தினார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி நாம் சிறுமை பெற்றவர்கள் மேல சிந்தை உள்ளவர்களாக இருந்தோம் ஆனால் பாக்கியவான்களாய் காணப்படுவோம் அப்போ நம்முடைய பழைய நாட்களை எண்ணி பார்க்க வேண்டும் கடினமான காலகட்டத்தில் எப்படி கர்த்தர் நமக்கு உதவினார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் அனைவர் நல்ல ஆசிர்வாதங்களை பெற்ற மறந்து மறந்து விடுகிறோம் கர்த்தர் யார் என்று கேட்கிற அளவுக்கு துணிகரமாய் மாறிவிடுகிறோம் அப்படி செய்யும் பொழுது அதன் மீது கர்த்தர் எப்படி பிரியமா இருப்பார் நாளைக்கு மீண்டும் பழைய நிலைமைக்கு ஆனால் என்ன செய்யக்கூடும் கர்த்தரோ ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் அவர் ஒருவனை உயர்த்த முடியும் ஒருவனை தாழ்த்த முடியும் பொழுதுல வாழ்க்கை மாறி போய்விடும் அமைகி எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் சரி ஒரு மனிதனுக்குள்ளாக ஒரு வியாதி வந்தா போதும் அவளுடைய நிலையை மாறி போய்விடும் அவன் சூழ்நிலை மாறி விடும் யோசிச்சு பாருங்க நல்ல சமாதானமான ஒரு வீட்டுக்குள்ளாக ஒரு வியாதிஸ்தர் இருந்தாருன்னா அந்த வீட்டுக்குள்ள எப்படி சமாதானம் உண்டா இருக்கும் எவ்வளவு வேதனைக்குரிய ஒரு வாழ்க்கையா மாறி விடும் இல்லையா அதனால இவைகளை கத்த நம்மை அறிந்து கொள்ளும்படியாய் புரிந்து கொள்ளும்படியாய் நம்ம அனைவர் சொல்வார்கள் இன்னைக்கு தேவனம் ஒண்ணு இல்லை கத்தர் ஒருவர் இல்லாவிட்டால் இன்னைக்கு நமக்கு இந்த பாக்கியம் பெற்றிருக்க முடியாது இந்த வேர் பிரித்து ஆசிர்வதிப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து சில்வையில மறித்து இரத்தத்தை சிந்தி கிரியம் கொடுத்து நம்மை வாங்கி இருக்கிறார் அதை நாம் புரோஜினப்படுத்திக் கொள்ள வேண்டும் அன்று நாம் இருக்கும் பொழுது அவர் அழைத்து விடுதலையாக்கி நம்மை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து மறந்து போகாதபடிக்கு எப்பொழுதும் நினைவா நினைவாய் இருக்க வேண்டும் என்று கர்த்த விரும்புகிறார் புரிந்து கொள்ள வேண்டும் அதை நாம் அநேக நேரத்தில் எல்லா ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் வந்துவிட்டால் நாம் எல்லாவற்றையும் மறந்து போய் விடுகிறோம் அதனால தான் கர்த்த சொல்கிறார் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் யார் மீது சிறுமைப்பட்டவர்கள் மீது சிந்தை உள்ளவன் பாக்கியவான் தீங்கு நாளில் கர்த்த அவனை விடுவிப்பார் எவரை விடுவிப்பார் என்று பார்த்தோமானால் யார் இந்த சிறுமியானவர்கள் மீது சிந்தையாக இருக்கிறோமோ அவர்களுக்கு வருகிற தீங்கிலிருந்து அவர்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் ஆனால் யாருக்கு என்ன சூழ்நிலை வரும் என்று சொல்லவே முடியாது நம் வாழ்க்கையில் எதையும் தீர்மானிக்க முடியாது எது வேணாலும் சம்பவிக்கலாம் சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறி போகலாம் அதனால நாம் நம்மை ஆசிர்வதித்த தேவன் நம்மிடத்தில் நம்மிடத்தில் நினைவு கொள்கிறது என்ன என்று பார்த்தோம்னால் நாம் பிறகு என்ன செய்ய போகிறோம் நாம் நாம் சுயமாய் வாழ்வதற்காக அல்ல கர்த்த நம்மை ஆசிர்வதிப்பது அவரை ஆராதிப்பதற்காகவே இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தாலும் அவர் சொல்லுகிற ஒரு காரியம் சிறுமைப்பட்டவரின் தெக்கட்டவர்களையும் உன்னோடு இணைத்து கொள்கின்றது அவருடைய தேவைகளை சந்திக்கும் படியாயமின் அதனால ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அதே அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கார் கர்த்தருக்கு தான் நாம் கடன் கொடுக்கிறோம் அப்போ சிறுமைப்பட்டவனை குறித்த சிந்தை நமக்குள் இருக்க வேண்டும் ஆலயத்துல கூட நம்ம போறோம் ஆலயம் முடிந்த பிறகு அங்கே இருக்கிற சிறுமையானவர்கள் ஏழையானவர்கள் தெக்கட்டவர்கள் அவர்களை குறித்த ஒரு விசாரிப்பு அவர்களை விசாரித்து என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவருக்கு உதவி செய்ய வேண்டும் ஆனால் இன்னைக்கு நாம் அதையெல்லாம் விசாரித்தோமானால் அவர்களுக்கு ஓத்திரம் பண்ணும்படியான காரியங்களை செய்து விடுகிறோம் அவர்களை நெருக்கத்துக்குள்ளாக கொண்டு விட்டு விடுகிறோம் அல்ல விசாரிக்க வேண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படி உதவி செய்யாவிட்டால் கூட அவர்களுடைய சூழ்நிலை அறிந்து அவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும் நீ ஜெபித்தால் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வார் நாம் ஜெபித்தாலே போதும் கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்துவார் அவர்களை ஆசிர்வதிப்பார் ஆனால் நாம் ஜெபிக்க கூட மாட்டோம் அப்புறம் எப்படி நாம் உதவி செய்வோம் அதனால் நம் வாழ்விலே நாம் பழையத பழைய வாழ்க்கையை எண்ணி பார்க்க வேண்டும் நாம் வாழ்ந்த வாழ்க்கையை எண்ணி பிறர்க்கு உதவி செய்ய வேண்டும் அப்போ ஏழையாக இருக்கிறவன் சிறுமைப்பட்டவர்கள் மீது சிந்தையாக இருக்க வேண்டும் அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் தீங்கு நாளிலே நம்மை விடுவித்து பாதுகாப்பார் அல்ல நாம் நமக்காக வாழாதபடி நாம் கத்தர்கென்று வாழும் பொழுது கத்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம் என்னவென்று பார்த்தோம்னால் நமக்கு மாத்திரமல்ல பிறர்க்காகவும் உதவி செய்கிற ஒரு கரமாய் மாற வேண்டும் அப்போது நம்ம சிந்தைகள் எல்லாம் ஏழையை குறித்திருக்க வேண்டும் ஆனால் நம்முடைய சிந்தையெல்லாம் நம்மளை காட்டிலும் வளர்ந்தவர்களும் ஐஸ்வரான்களும் நம்மை காட்டிலும் மேலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் குறித்தே எண்ணிக்கொண்டிருப்போம் அதல்ல வாழ்க்கை எது வாழ்க்கை என்றால் நம் கீழே இருக்கிறவர்களை பார்த்து இவ்வளவு மேன்மையாக நம்மை வைத்திருக்கிறாரே அப்போ அந்த தேவனிடத்தில் நாம் வேண்டும் பொழுது அவர்களையும் கத்தரை ஆசிர்வதிப்பாரே இந்த சிந்தை நமக்குள் வந்துவிட்டால் நாம் பாக்கியம் அடைந்து விடுவோம் அப்பொழுது நமக்கு வருகிற எந்த தீங்கு வந்தாலும் கத்தரதை விடுவித்து நம்மை பாதுகாப்பார் எனவே நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் நம் சிந்தை மாற வேண்டும் எப்பொழுதும் நம் அருகில் இருக்கிறவர்களை குறித்த எண்ணங்கள் இருக்க வேண்டும் அவர்கள் கஷ்டப்படும் பொழுது அவருக்கு உதவி செய்வதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் உதவி செய்யாவிட்டால் கூட அவர்களை செவித்து அவர்கள் பலனடையும் வரைக்கும் கத்த இடத்துல மன்றாடுகிற ஒரு குணம் நமக்குள் வந்துவிட்டால் கத்தை நம்மை கொள்வார் எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாப்பார் எனவே ஒருவேளை இதுவரையிலும் நாம் வந்து மேலானவர்களை பார்த்தே வாழ்ந்திருந்தோமானால் அவர்களை விட்டுவிட்டு நம் கீழே இருக்கிறவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நாம் முடிந்தால் உதவி செய்யலாம் இல்லாட்டால் அவர்கள் காய் ஜெபிக்கலாமே அப்படி ஜெபிக்கிற குணம் உள்ளவர்களாய் நாம் மாறுவோம் கத்த நிச்சயமாக ஜெபங்களை கேட்டு அதற்கு நிச்சயமாக பதில் அளிப்பார் இணைந்து ஜெபிப்போமா அன்பின் பிதாவை இந்த வேலையிலும் இயேசுவை ஆமத்தில் ஜபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவை ஏழையாக இருக்கிறவர்களை ஒடுக்காதபடிக்கு ஆமாப்பா கண்ணீர் வடிக்கோடைய கண்ணீரைத் துடைக்கும்படியாய் உதவி செய்யும்படியாய் கருத்தை தாம எங்களை உதவி செய்ய உதவியும்படியாகன ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக அப்பா எங்கள் கரங்களை ஆசிர்வதிப்பேராக தீங்கு நாட்கள் எங்களை விடுவித்து பாதுகாப்பேராக அப்பா சிறுமைப்பட்டவர்கள் மீது சிந்தி உள்ளவர்களாக எங்களை மாற்றுவராக எங்களால் கூடிய மற்றும் உதவி செய்கிற திராணி உள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றும் பலனை தாரும் ஆரோக்கியத்தை தாரும் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையோடு நிற்கிறார்களோ அவருடைய எல்லாம் மாற தீங்கை விளக்கி பாதுகாத்து விடுவிக்க இயேசுவின் நாமத்தில் வைக்கிறேனாப்பா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு வந்துட்ட ஒவ்வொருடைய இருதயத்திலும் கர்த்தர் நீ பேசுவேராக இனி வரும் நாட்களிலே அப்பா எங்கள் கீழே இருக்கிற ஏழையானவர்களை குறித்து ஒரு கர்ஷனை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தனை எங்களை கற்றுத் தருவேராக எங்களை எடுத்து பயன்படுத்துவார்கள் தீங்குக்கு விளக்கி பாதுகாப்பேராக இயேசு நாமத்தில் செவிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே ஆமன் கர்த்தன் நிச்சயமா உங்களை ஆசிரியத்து வழிநடத்துவார் தொடர்ந்து உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்க தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதில் தொடர்பு கொள்ளலாம் சாட்சிகளை பறந்து கொள்ளலாம் அநேகர் சாட்சிகளை பறந்து வருகிறீர்கள் ஒரு சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கருத்து கிருப்பை பாராட்டு வராது ஆமே தான்